Hi friends, mister Vaanavil channel உறவுகளே, வாங்க இன்றைக்கி ஒரு சிறந்த பதிவை பார்க்கலாம். அப்படியே நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அது என்ன பதிவுன்னு பார்க்கலாம். உலகத்திலே நல்லவன் திருடன் தாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு டாக்டரோட எதிர்பார்ப்பு எல்லோரும் நோயாளியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு வக்கீலோட எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் நிறைய பிரச்சனை இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு போலீஸோட எதிர்பார்ப்பு எல்லோரும் கிரிமினலாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு மெக்கானிக்கோடைய எதிர்பார்ப்பு எல்லோரோட காரும் பிரேக் டவுன் ஆகணும்னு நினைப்பாங்க. ஒரு பல் டாக்டரோட எதிர்பார்ப்பு எல்லாரும் பல்லும் சொத்தையாகணும்னு நினைப்பாங்க. ஒரு வெட்டியானோட எதிர்பார்ப்பு எல்லோரும் எப்போ சாவான்னு நினைப்பாங்க. ஆனால் திருடன் மட்டும்தான் எல்லோரும் நல்லா வசதியாக வாழணும், அம்புட்டு பயலும் நைட்டு நிம்மதியாக தூங்கணும்னு நினைப்பாங்க. இப்படி அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒப்பற்ற ஜீவன் பொசுக்கு பொசுக்குன்னு பிடிச்சி உள்ளே போட்டுடுறோமே, இது நியாயமா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு காமெடிக்கு தான் நான் இந்த பதிவு சொன்னேன். உங்களோட கமெண்ட்ஸு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thank you.